ஆத்ம ஆத்மனோதி ஆத்மனோதிகத ஞானோ தேவாதீனி மகாமுனே சர்வபூதான்யபேதேன சததர்ஷ ததாத்மனஹ சம்மானனா பராம் ஹானி யோகர்தேஹே குருதே யதஹ ஜானே நாவமதோ யோகி யோக சித்திம் ச விந்ததி. ஜாதிஸ்மரனாக இருந்தவர் அப்படியே அந்த மானா இருந்த போதும் அந்த எங்க ஆசிரமம் இருக்கோ மறுபடியும் அந்த மான் அந்த ஆசிரமத்துக்கு போயிடுது. இப்போ அந்த மானாவே அவர் வந்து அந்த மானா தான் இருக்கார். ஆனால் உள்ளுக்குள்ள இன்னும் அந்த பழைய ஞாபகம் இருக்கு. அந்த ஆசிரமத்துக்கிட்ட போனார், நினைச்சார் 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 நினைச்சார், அந்த உயிரை விட்டுட்டு அடுத்தது அந்தணன் ஜென்மமாக இருந்தது. அந்த அந்தணன் ரொம்ப மெல்லிஷா இருக்கார். அவன் வீட்டில் இருக்கவாள்லாம் பார்த்தா இது சரியான ஜடப்பொருள் மாதிரி இருக்கேன்னு மறுபடியும் இவருக்கு ஜடபரதர்னு பேர் கொடுத்துட்டா. பாருங்க, இது எங்கேயாவது அப்போ அபூர்வமாக இருக்குது. போன ஜென்மத்திலையும் ஜட்டை தரித்தபடியால் ஜடபரதன், இப்போ ஜடமாக இருப்பதால் ஜடபரதன் வந்துட்டு இவர் அப்படி காட்டில் வந்துட்டு இருக்கார். யாரோ நாலஞ்சு காபாலிக்காள் அங்கே இருக்கக்கூடிய காளி தேவிக்கு இவரை பலி கொடுக்கணுங்கிறதுக்காக கூட்டுன்னு போயிட்டா. இவரை பலி கொடுக்கணும்னு நினைக்கும் போது காளி காளி தேவி அவாளை போட்டு அடிச்சுட்டா. இவரை போய் நீ கொடுக்கலாமா மகானாச்சேன்னு. இவர் நேர போனார். இவர் இப்படி தந்தானே நடந்து போயிட்டு இருக்கார். அப்போ ஒரு ராஜா, சிந்து சௌவீரம் அப்படிங்கிற ஊரை ஆண்ட ராஜா ரகுகுணன்னு பேர். அந்த ரகுகுண மகாராஜா பல்லக்கில் வரார். பல்லக்க தூக்கிறதுக்கான ஆட்கள்ல ஒரு ஆள் குறைஞ்சிருக்கு. அந்த ஆட்கள் பார்த்தா இவர் இங்கே ஓரமாக போயிட்டு இருக்கார். இவரை பிடிச்சுட்டு நேர தூக்கி போட்டு நீயும் தூக்குன்னா இவருக்கு ஒன்றுமே புரியல. இவரும் தூக்கிண்டே வரார். இவருடைய வேகம்ங்கிறது ரொம்ப குறைச்சலாக இருக்குது, மற்றவாளுடைய வேகம்ங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. மேல் மூச்சும் கீழ் மூச்சும் இவருக்கு வாங்குறது. ராஜா எட்டி பார்த்தார், நம்ம வண்டி அப்பப்ப ஆடுறதே அப்படின்னு யோசிச்சார். கீழே பார்த்தார். பார்த்தா இவன் தெரிகிறார். யாரு? இப்போ வந்த இந்த பரதன் தெரிகிறார். அப்பா அவரை பார்த்து கேட்டார், அப்பா நீ ரொம்ப கொழுத்து இல்லையே, ரொம்ப ஃபேட்டாக இல்லை, ஃபேட்டாக இருந்தால் கீழே குனிஞ்சா மேலே குனிஞ்சா அப்படியே மூச்சு வாங்கும், நீ ட்ரிம்மாக தான் இருக்க பார்க்கறதுக்கு, உனக்கு ஏன்பா இப்படி மேல் மூச்சும் கீழ் மூச்சும் வாங்குறது, ஏன் நீ இப்படி சோர்ந்து போயிருக்க? அதுக்கு அந்த பரதன் பதில் சொல்றார், நான் குண்டா இல்லையே, நான் பல்லக்க சுமக்கலையே, நான் சோர்வோட இல்லையே. ராஜாக்கு ஒண்ணுமே புரியல. இல்லப்பா, பிரத்யக்ஷமா பார்த்தா நீ குண்டா இல்லேன்னு தெரியறது, பிரத்யக்ஷமா பார்த்தா நீ சோர்வோட இருக்கேன்னு தெரியறது, பிரத்யக்ஷமா பார்த்தா உனக்கு அந்த பலம் இல்லேன்னு தெரியறது, கண்ணுக்கு தெரியறதே பான்னார். அதுக்கு அந்த பரதன் சொன்னார், இதை பாருங்கோ, நான் குள்ளமா இல்லை, நான் உயரமா இல்லை, நான் மெலிஞ்சு இல்லை, நான் குண்டா இல்லை, நான் சாப்பிடணுங்கிற பசி எனக்கு எடுக்கல, எனக்கு தாகம் எடுக்காது. ராஜா குழம்பி போயிட்டார், ஏன் இதெல்லாம் வராது?
ஏனென்றால் நான் என்பது அங்க ஆத்மா. ஷரீரம் வேற, ஆத்மா வேற. ஷரீரம் பெருக்கும், ஷரீரம் குறுகும், ஷரீரம் உயரும், ஷரீரம் குள்ளமா இருக்கும். இதெல்லாம் சரீரத்துக்கு. இப்போ ஒருத்தர் இருக்கார், ஒரு ஏழு அடி இருக்காருன்னு வச்சுங்க. ஆப்பிரிக்கால ஒருத்தர் ஏழு அடி ரெண்டு அங்குலமாம் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடின்னு அவரை நிற்க வச்சு பாடினாலே போகிறோம். ஏழு அடி இருக்கார். அவருடைய ஆத்மா எந்த அளவு? இந்த ஜப்பான்ல ரெண்டு அடியில ஒரு மனிதன் இருக்கார். அந்த மனிதனுடைய ஜீவாத்மா எவ்வளவோ அவ்வளவுதான் அவர்தும். ஷரீரம்தான் பேதங்களோட இருக்கே ஒழிய ஆத்மாங்கிறது பேதத்துல இல்லை. சரி, இப்போ என்னுடைய ஜீவாத்மா எந்த அளவுன்னா, இங்க ஒரு எறும்பு போயிட்டு இருக்கு பாருங்க, அந்த எறும்பினுடைய ஜீவாத்மாவின் அளவு எவ்வளவோ அவ்வளவுதான் என்னுடைய ஜீவாத்மா. அதனால ஜீவாத்மாக்கள்ல வித்தியாசம் இல்லை, சரீரத்துல பேதம் வருது. புமான் தேவோ ந நரஹ ந பசுர்ந ச பாதபஹ ஷரீராக்கிருதி பேதாஸ்து பூபைதே கர்மயோனயா. புமான் தேவோ ந நரஹ, தேவனாக இருந்தாலும் நரன் மனிதனாக இருந்தாலும் பசுஹு ஒரு மிருகமாக இருந்தாலும் பாதபஹ, பாதபஹானா நீ அர்த்தம் சொன்ன என்ன? அதான் பாதபஹனா என்ன? மரம். மரமாக இருந்தாலும் அதுதான் முதல் நாள் ஞாபகம் வச்சுக்கணும். பாதேன பிபதி இதி பாதபா, எது கால் வழியா ஜலத்தை பருகுகின்றதோ அதற்கு பாதபா. பாதபகான்னு இருக்கக்கூடிய மரமாக இருந்தாலும் பசுவாக இருந்தாலும் அதே சமயத்துல ஒரு நரனாக இருந்தாலும் தேவனாக இருந்தாலும் ஷரீராக்கிருதி பேதாஸ்து, ஷரீரத்துல வித்தியாசம் வருவது பூபைத்தே கர்மயோனயா, கர்மத்தினால்தான் வித்தியாசம் வருகின்றது. அப்படின்னா எது ஒத்தனுக்கு நல்லது அப்படின்னு நினைச்சா ஒருத்தர் சொல்லுவார், நன்னா சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது நல்லதும்பர். சம்பாதிக்க ஆரம்பிக்கிறார். இன்னொருத்தரும் சம்பாதிக்கிறார். சம்பாதிப்பது தான் நல்லதுன்னு வச்சுட்டோன்னு வச்சுங்கோ. ஒருத்தர் சம்பாதிக்கிறார், நேர் வழியா சம்பாதிக்கிறார், நல்லது. இன்னொருத்தர் என்னென்னவோ தப்பான காரியங்கள்லாம் பண்ணி சம்பாதிக்கிறார், அவர் ஜெயிலுக்கு போயிடுறார். இப்போ ஜெயிலுக்கு போனவரை பார்த்து நம்ம கேட்குறோம், எதுக்குள்ள வந்தேள்? சம்பாதிச்சதுனால உள்ள வந்தேன் அப்படின்னு சொல்லுவார். அப்படின்னா அர்த்தம் என்ன ஆயிடுறது? ஒருத்தருக்கு சம்பாத்தியம் நல்லதை கொடுக்கறது, இன்னொருத்தருக்கு சம்பாத்தியம் நல்லதை கொடுக்கல. அப்படின்னா அது பரமார்த்தமா இருக்காது. பாரமார்த்திய சுகம் எதுன்னு கேட்டார். அதுக்கு ஜடபரதர் ரகுகுணனை பார்த்து சொல்றார், அப்பா பெருமாளை அடைவதுதான் பாரமார்த்தியம். அது ஒருவன் அடைந்தான் நல்லதாச்சு, ஒத்த அடையலை நான் அடைஞ்சான் நன்னாலேன்னு கிடையாது. எல்லாருக்கும் பாரமார்த்திய சத்தியமா இருக்கு, அதுதான் நல்லதுன்னாராம். ஏகோவியாபி சமசுத்தோ நிர்குணஹ பிரகிருதே பரஹ ஜன்ம விருத்தியாதிரி ஜன்ம விருத்தியாதிரஹி ஆத்மா சர்வகதோவ்யயா சொல்றார். ஆத்மாக்கும் சரீரத்துக்கும் வித்தியாசம் சொல்லணும். ஆத்மாக்கும் சரீரத்துக்கும் வித்தியாசம் சொல்லணும்னா எதை வச்சு சொல்லலாம்னு கேட்டார். அதுக்கு Vishnu புராணம், இது பாகவதத்துல இல்லை, ஒரு கதை சொல்றா. இந்த பிரம்மா என்கின்ற பிரம்மதேவனுக்கு ரெண்டு பிள்ளை, புலஸ்தியன் ரிபு அப்படின்னு ரெண்டு பிள்ளை. இந்த புலஸ்தியனுக்கு ஒரு பிள்ளை நிதாகன் அப்படின்னு பேர். இந்த நிதாகனுடைய சொந்த மாமா தான் ரிபு. ஒரு வாட்டி இந்த ரிபு வந்தாராம் நிதாகனுடைய வீட்டுக்கு. நிதாகன் சோறிட்டான். ரிபுவை பார்த்து கேட்குறான், சித்தப்பா எப்படி இருந்தது சாப்பாடு, நன்னா இருந்ததா, உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? இவ்வளவுதான் அவன் கேட்டான். அவர் பதில் சொல்றார், எனக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு கேள்வியே இல்லை. எனக்கு பிடிச்சது பிடிக்காததுன்னு எதுவுமே இல்லை. இந்த சாப்பாடு ருச்சியா இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது. குழம்பி போயிட்டான் இந்த நிதாகன். உங்களுக்கு தானே நான் சாப்பாடு போட்டேன், பார்த்து தானே போட்டேன், உங்களுக்கு தெரியலன்னா வேற யாருக்கு தெரியும்? எனக்கு தெரியும் தெரியாதுன்னு சொன்னது ஆத்மாவுக்கு. சரீரம் வேற ஆத்மா வேற. புரிஞ்சுண்டியா நிதாகா அப்படின்னு கேட்டார். நிதாகன் நம்மள மாதிரி சட்டுன்னெலாம் புரியல, விட்டுட்டான். இப்போ நிறைய வருஷம் கழிச்சு இந்த ரிபுவும் காட்டுக்குள்ள போய் பெரிய தாடியெல்லாம் வச்சு யோகி ஆயிட்டார். நிதாகனும் ஒரு ஊர்ல வந்து கட்டையெல்லாம் எடுத்துக்கொண்டு ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கான். அந்த ஊர்ல பவனி வந்தது யானை மீது ஒரு ராஜா. ராஜா யானை மேல பவனி வரார். இந்த கட்டையை எடுத்துக்கொண்டு நிதாகன் அந்த ஊர்ல போயிட்டு இருக்கான். எதிர்பக்கத்துல ரிபு வந்துட்டு இருக்கார். ரிபுக்கு நிதாகனை பார்த்தா தெரியறது இதுதான் நிதாகன்னு. நிதாகனுக்கு தன்னை கண்டுபிடிக்க முடியாதோன்னு அவர் நினைச்சுட்டு இருக்காரு. ஏன்னா தாடி கீடிலாம் வச்சுட்டு இருக்கார். நேரா போனார் இந்த ரிபு நிதாகன் கிட்ட. அப்பா யாரு யாரு மேல ஏறி வரான்னார். உடனே இவன் சொன்னான், ராஜா ஆனை மீது ஏறி வரார் அப்படின்னா. ஆனாப்பா இந்த ராஜா ஆனை மீது ஏறி வரான்னு சொல்றியே, அவர் சரீரம் ஏறி வருதா ஆத்மா ஏறி வருதா? புரிஞ்சுடுத்து இந்த நிதாகனுக்கு இவர் யாருன்னு. சரி, நீ அதெல்லாம் எனக்கு சொல்ல வேண்டாம், அவர் அவர் மேல வராருன்னு சொல்றீர், அதை எப்படி நீ பிரத்யக்ஷமா எனக்கு நிரூபணம் பண்ணுவே? கட்டையை கீழே போட்டானாம் இந்த ரிபு. என்ன நிதாகன் என்ன பண்ணானா, ரிபுவை கூட்டானா, குனிங்கோனாராம், அவர் மேல உட்காந்துட்டாராம். இப்ப பார்த்தேளா பிரத்யக்ஷமா தெரியறதா? ஆனை மேல அவர் உட்காந்துட்டா இருக்குது, உங்க மேல நான் உட்காந்துனேன் பார்த்தேளா? ஓஹோ சரி, அப்படின்னா நீ யார் நான் யார்? நான் நிதாகன். நிச்சயமா இந்த மாதிரி குறுக்கு கேள்வி கேட்கிறவர் நீங்க நிச்சயமா ரிபுவா தான் இருப்பேன்னு சொன்னாராம். இதை வேடிக்கையா இந்த சரித்திரத்தை எடுத்து ஜடபரதன் ரகுகுணனுக்கு சொல்றான், சரீரத்துக்கும் ஆத்மாக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக. ரொம்ப முக்கியம். அதாவது நம்ம உடம்புல ஒரு தலைவலி வருது, பல்லு வலி வருது.
நம்ம அப்ப திடீர்னு உடம்புக்கு தானே வலிக்கிறது, ஆத்மாவுக்கு வலிக்கலன்னு நினைக்க முடியாது. ஆனா ஒண்ணு நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நாம் செய்த பாவங்களுக்கு அனுகுணமா சில விஷயங்கள் அனுபவிக்கணும் இல்லையா? அது ஆத்மாவால அனுபவிக்க முடியாது. பாவம் பண்ணி கொடுத்தோன்னா ஜீவாத்மாவால் அனுபவிக்க முடியாது, ஷரீரத்தால தான் அனுபவிக்க முடியும். அதனால ஷரீரத்தால நம்ம அனுபவிக்கும் போது சந்தோஷப்படணும், பரவாயில்ல இதோட என் பாவங்கள் தொலையட்டம்னு நினைக்கணும். ஒண்ணு. ரெண்டாவது, இந்த கலியுகத்துல ஒத்தர் இன்னொத்தரை வாயால வெய்யறதுங்கிறது it has become very very common இல்லையா? கண்ணா பின்னான்னு போட்டு வெய்யறது, மேடை பேச்சிலேருந்து ஆரம்பிச்சு குடும்பங்கள் வரைக்கும் வாயால வெய்யறது. அந்த மாதிரி விஷயம் அந்த காலத்திலேயே நடந்துதான். ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி கூரத்தாழ்வானுடைய பிள்ளை பராசர பட்டர் நன்னா இந்த மாதிரி செயின் கீனு மோதிரம் இத்தியாதிகள்லாம் போட்டு கடுக்கன்லாம் போட்டுன்னு பிரமாதமாக இருப்பார். ரொம்ப நன்னா உபன்யாசம் பண்ணுவார். உபன்யாசம் பண்ணிட்டு இருக்கார். பக்தாள்லாம் கேட்டுட்டு இருக்கா ஸ்ரீரங்கத்தில். ஒருத்தர் நேரம் வந்தாராம், கண்ணா பின்னான்னு இவர் திட்டிவிட்டாராம். வாயில வந்த வார்த்தை வராத வார்த்தை எல்லாத்தையும் போட்டு கத்திவிட்டார். பராசர பட்டர் பொறுமையா கேட்டுட்டு இருக்க சிஷ்ய கோஷ்டிகள்ல கொந்தளிச்சுட்டா, ஐயோ நம்ம ஆச்சாரியனை பார்த்து இப்படிலாம் சொல்றாளேன். ஆனா ஆச்சாரியனே ஒன்றும் சொல்லாத போது நாம் துடுக்குன்னு எழுந்துக்கப்படாதுங்கிறதுக்காக அவள கவன் இருக்கா, விஷிண்டே இருக்கான். பராசர பட்டர் பார்த்தார், ஆயிடுத்தாப்பான்னு கேட்டார். ஆயிடுத்துன்னா உடனே தன்னுடைய செயின் தோடா அதெல்லாம் கழட்டி கொடுத்துட்டார். சிஷ்யர்கள் பார்த்தா இதெல்லாம் கிடைக்கிறதுன்னு தெரிஞ்சால் நம்ம அன்னைக்கே வச்சு தீர்த்திருப்போமே இல்லையா, என்னவோ இதெல்லாம் நமக்கு தெரியாம போயிடுத்தேன்னா எதுக்கு கொடுத்தீர்னு கேட்டா பராசர பட்டர் சொன்னாராம், கலியுகத்துல தர்மம் ஒன்று உண்டு, நாம் செய்த பாவத்தை நாமா கழிக்கணும். யாராவது நம்மளை நம்ம எதிர்க்க வெசா நம்மளுடைய பாவங்கள் கழிஞ்சிருமா. ஐயோ என்னுடைய பாவத்தை கழிச்சுட்டார், அவருக்கு ஏதாவது சம்பாவனை பண்ண வேண்டாமாங்கிறதுக்காக இந்த செயினை கழட்டி கொடுத்தேன்னார். இதுல என்ன தெரியுது, யாராவது நம்மளை வெசா பக்கத்துல கிஃப்ட் வச்சுக்கோங்க, thank you, ரொம்ப thanks, நீங்கள் என்னென்னா வச்சுட்டேன், இன்னும் முடிஞ்சுதானே இன்னொரு அஞ்சு நிமிஷம் வைங்கோ, இதை எடுத்து கொடுத்துருங்க. அவரே ஆச்சரியப்பட்டு போயிடுவார், நாளைக்கு மறுபடியும் வருவார் வெய்யறதுக்கு, அதுவும் பார்த்து வச்சுக்கோங்க. அதனால இதை சொன்னாராம், ஏவமேகமிதம் வித்தி நபேதி சகலம் ஜகத் வாசுதேவாபிதஸ்ய ஸ்வரூபம் பரமாத்மனஹ. அடுத்தது Vishnu புராணத்துல, பாகவதத்திலேருந்து கொஞ்சம் டைவர்ட் ஆகி Vishnu புராணத்தை போறோம். மைத்ரேயருங்கிற சிஷ்யர் ஆச்சாரியரான பராசர மகரிஷி கிட்ட கேட்கிறார். ஆச்சாரியரான பராசரருக்கு வயசு இருபது, சிஷ்யனாயிருந்த மைத்ரேயருக்கு வயசு எண்பது. சனாதன தர்மத்துல தான் இந்த ஆச்சாரியன் சிஷ்யனை விட மூத்தவனா இருக்கணுங்கிறது இல்லை, வயசு எதுவாக இருந்தாலும் விஷயம்தான் முக்கியம். ஒண்ணுமே இல்லை, பாட்டி பேரனோட பேசிட்டு இருக்கா, பேரன் ஒரு விஷயம் சொல்றது பாட்டிக்கு அதுக்கு தெரியல. அந்த சமயத்துல பாட்டிக்கு ஆச்சாரிய ஸ்தானத்தில் இருப்பது பேரன்தான்.
நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, வயசு வித்தியாசத்துல மட்டும் ஞானம் குறைபாடுங்கிறத பார்க்கவே பார்க்காதீங்க. வயோவிருத்தைஹி ஞான விருத்தைஹி ஷீல விருத்தைஹிங்கிறது ராமாயணம். வயசால ஒருத்தர் மூத்தவரா இருக்கலாம், குணத்தால மூத்தவரா இருக்கலாம், ஞானத்தால மூத்தவரா இருக்கலாம். சுகபிரம்மத்துக்கு வயசு பதினாறு தான், ஆனா சொன்ன விஷயம் பாகவதம். பராசர மகரிஷிக்கு வயசு இருபது தான், சொன்ன விஷயம் ஸ்ரீ Vishnu புராணம். நம்மாழ்வாருக்கு வயசு முப்பத்தி ரெண்டு தான், சொன்ன விஷயம் திருவாய்மொழி. அதனால சின்ன வயசுல சொன்னாலும் விஷயத்துக்கு பிராதானியம். அதனால மைத்ரேயர் போய் கேட்டாராம், அப்பா லோகத்துல எல்லாரும் கர்மாவை தொலைச்சுட்டு தான் நற்கதிக்கு போகணும்னு வச்சா யாருமே நற்கதிக்கு போக முடியாதே, எல்லாரும் யமபட்டினத்துக்கு தானே போகணும், எல்லாரும் நரக்கத்துக்கு தானே போகணும்னா அதுக்கு பராசரர் பதில் சொன்னாராம். இதே கேள்வியை தான் நகுலன் பீஷ்மாச்சாரியார் கிட்ட ஒரு வாட்டி கேட்டார். அதுக்கு பீஷ்மாச்சாரியார் சொன்ன பதில, ஹே மைத்ரேயா, பராசரனான நான் உனக்கு இன்னைக்கு சொல்றேன். நகுலன் என்ன கேட்டான், அதே மாதிரி கர்மாவை தொலைச்சுட்டு தானே ஒருத்தன் மோட்சம் போனோம், கர்மாவை தொலைக்கலைன்னா யமபட்டம் போகணுமே, எப்படி ஒருவனுக்கு நற்கதி ஏற்படும்னு கேட்டான். அதுக்கு பதில் சொன்னாராம் பீஷ்மாச்சாரியாள், ஒரு வாட்டி யமபட்டினத்துல நர யமதேவன் இருக்கான், யமதூதாள கூட்டானாம். சரி எல்லாரும் போறேல, அடுத்த அடுத்த உங்களுக்கெல்லாம் யாத்திரா போங்கப்பா, நீங்க அந்தந்த பக்கம் போங்க, இந்த ஊருக்கு போங்கன்னு சொல்லிட்டார். கையில பாஷஹஸ்தத்தை வச்சுருக்கார். பாஷஹஸ்தம்னா என்ன தெரியுமோ? இந்த கயிறு மாதிரி ஒன்று இருக்கும், இப்படி போட்டு யமதேவன் இழுப்பார் பாருங்க, அதுக்கு பாஷஹஸ்தம்னு பேர். பாஷஹஸ்தத்தை பிடிச்சுன்னு யமன் சொன்னாராம், யமபட்டர்களே யமதூதர்களே போயிட்டு வாங்கோன்னு சொல்லியிருக்கார். அவ போயிட்டா ஒரு நாலு அடி, இதோ பாருங்கோ வாங்கோ, சரி ஏதோ மறந்து போயிட்டார் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிட்டக்க போயிருக்கா. காதுல கட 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 கடகன்னு என்னமோ சொல்லியிருக்கார். ஓஹோ, என்ன சொன்னார் சுவாமி? அதை தான் ஸ்லோகமா சொல்றா. ஸ்வபுருஷமபிவீக்ஷ்ய பாசஹஸ்தம் வததி யமः கில தஸ்ய கர்ணமூலே பரிஹர மதுசூதனः பிரபன்னான் பிரபுனஹமன்றணுநாம் ந வைஷ்ணவாணாம். என்ன சொன்னாராம்? அப்பா பாசஹஸ்தத்தை போடுங்கோ, யார் மேல வேணாலும் போடுங்கோ, ஆனா இந்த Vishnu பக்தாள் இருக்கா பாருங்கோ, அவா கிட்ட மட்டும் போகாதீங்கோ, அவா கிட்ட போயிட்டேன்னா நம்ம வேலை இங்க போயிடும். அதனால அவளுக்கு Vishnu தூதாள் வந்து பார்த்துப்பா, பாக்கி எல்லாருக்கும் நீங்க அதிகாரின்னு சொல்லி வச்சாராம். வததி யமக்கில தஸ்ய கர்ணமூலே, காது ஓரமா சொன்னாராம். பரிஹர மதுசூதன பிரபன்னான், மதுசூதனான ஸ்ரீயப்பதியாய் மாதவனாய் கேசவனாய் ஹரியாய் ஜனார்தனனாய் வாசுதேவனாய் ரிஷிகேஷனாய் பத்மநாபனாய் தாமோதரனாய் இருக்கக்கூடிய பெருமாள் கிட்ட சரணாகதி பண்ண பிரபன்னாளை தவிர பாக்கி எல்லாருக்கும் நான் யமன், அவளுக்கு நான் யமன் கிடையாதுன்னு சொன்னாராம். அத மேல சொல்றா, அகமமரவரார்ச்சிதேன தாத்ர யம இதி லோகஹிதாஹிதே நியுக்தஹ ஹரிகுருவசகோஸ்மி ந ஸ்வதந்திரஹ பிரபவதி சம்யமேன மமாபி Vishnu. மேல சொன்னாராம் அப்பா. உடனே அவா கேட்டிருக்கா, இப்போ வைஷ்ணவன்னு நான் எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுவே பெரிய ப்ராப்ளமா இருக்கே. வைஷ்ணவன்னு யாரை கண்டுபிடிக்கிறது? கலியுகத்துல பார்த்தா நம்ம யாரையுமே வாயால் வெய்யக்கூடாது. ஏன்னா திருமண்ணிட்டு இருக்கவர் தான் வைஷ்ணவன்னு சொல்றதுக்கு அதிகாரித்துவம் நமக்கு இல்லை. எப்பேற்பட்டவரும் நல்ல வைஷ்ணவராக இருக்கலாம், எல்லார்கிட்டையும் நல்லா நடந்துக்கணும். ஆனால் இப்படி எல்லாம் நன்னா நடந்துக்கணும்னு சொல்லும்போது ரெண்டு பேரும் வந்து கேட்பா, இல்லை சுவாமி நம்ம நன்னா நடந்துக்கிறோம், அவர் நடந்துக்கலைன்னா என்ன பண்ண? அதுக்கு தேசிகன் ரகசியத்ரய சாரத்துல ரொம்ப நல்ல ஒரு விஷயம் எடுக்கிறார். என்ன எடுக்கிறார்னா, ஒருத்தர் ரொம்ப நல்ல ஆஸ்திகனா இருக்கான்னு வச்சுக்கோங்க, பகவான் மேல நம்பிக்கை உள்ளவன், நல்ல பேச்சு பேசுபவன், சமுதாயத்துக்கு தொண்டு செய்பவன். அவனை கண்டா எப்படி இருக்கணும்னார், சந்தனாதிகளை கண்டால் இருக்குமா போலே இருக்க வேண்டும். இப்ப சந்தனத்தை பார்த்து, ஏய் சந்தன கட்டை நன்னா வச்சிருக்கா, போய் வாங்கிக்கிறோம்னு சொல்றோம் இல்லையா? ஒரு பாகவதோத்தமரை கண்டால் அப்படி பழகணும். சரி, இப்ப மாத்தி வச்சுப்போம். நாஸ்திகன்னு ஒருத்தர் இருக்கார், அவரை கண்டால் காஷ்ட பாஷ சர்ப்பாதிகளை கண்டால் ஓடுமா போலே ஓட வேண்டும். ஒன்று சொன்னேன் பார்த்தேளா, இப்போ நீங்கள் கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வரேள், ஏதோ அர்ச்சனை கிர்ச்சனை ஏதோ உபன்யாசம் ஏதோ சப்தாகம்லாம் போயிட்டு வரேள், ஆற்றுல இந்த மாதிரி நடந்துடுத்து. அதுதான் சுவாமி, அதெல்லாம் போய் ஒரு பிரயோஜனமும் இல்லை, இதெல்லாம் லாஜிக்கலாக யோசிச்சு பாருங்க, என்னவோ பாகவதம் கேட்டால் இப்படிலாம் நடந்துருமா அப்படின்னு சொல்லி நம்மளையே ஏமாத்திடுவார், நம்மளை மாற்றிடுவார். சாருவா பேசி தன்னுடைய வாக்கால நம்மளை மாத்துறாரு இல்லையா? அதனால நாஸ்திகாளுக்கு அந்த காலத்துல சாருவாக்காள்னு பேர். சாருவாக்கனை கண்டா, சர்ப்பாதிகளை கண்டால், பாம்பை கண்டா ஓடுமா போலே ஓட வேண்டும். இதாவது தேவையில்ல. இந்த ஆஸ்தீக நாஸ்திகாள்னு இருப்பா. அதாவது லோகம் முழுக்க நாஸ்தீகமா இருங்கோன்னு சொல்லிட்டு கு அவா குடும்பத்தார் வந்து ஆஸ்திகத்தை கடைபிடிப்பா. இல்லாட்டா உலகம் முழுக்க ஆஸ்திகத்தை சொல்லி அவா நாஸ்திகத்தை கடைபிடிப்பா. இப்ப இவாளை வச்சு என்ன பண்றதுன்னார், காஷ்டபாஷாணாதிகளை கண்டால் இருக்குமா போலே இருக்க வேண்டும். இப்ப நம்ம ரோட்ல நடக்கும்போது ஒரு கல்லை பார்க்குறோம், கல்லு கண்ணுக்கு தெரியறது, ஆனா கண்டும் கண்டுக்காம போயிடுறோம். ஏ பாருங்கோ சுரேஷ் அங்க ஒரு கல் இருக்கு பாருங்கோ அப்படின்னு நம்ம சொல்றது இல்லை. கல் இருக்கு, கண்ணுக்கு தெரியறது, கண்டுக்கிறது இல்லை. இந்த ஆஸ்திக நாஸ்திகால அப்படி ஒரு வச்சுடணுமா? எதுக்குன்னா அவ உலகம் முழுக்க நாஸ்திகத்தை சொல்றா, கடவுள் இல்லை, சடங்கு தேவையில்லை, இதுதான் நம் பாரதிய கலாச்சாரம், கடவுளை ஒத்துக்க வேண்டாம் சொல்றா. ஆனா அவளுடைய பத்னி பிள்ளைகள்லாம் BhagavataSaptaham வந்து கேட்டா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. இப்போ அவர் அப்படி சொல்றார், பத்னி பிள்ளைகள்லாம் உட்காந்து வந்து கேட்டா ஒரு மாதிரி ஹிப்பாக்ரஸி மாதிரி இல்லை, நம்ம ஒரு வார்த்தையை சொல்லிட்டு வேற விஷயம் பண்ற மாதிரி அவளை கண்டா அப்படி இருக்கணும்னார். ஆனா இங்க யமன் சொல்றார், எவன் ஒருவன் வர்ணாசிரம தர்மத்துக்கு விருத்தமாக இல்லையோ, எவன் ஒருவன் எல்லாரையும் சமமா பார்க்கறானோ, எவன் ஒருவன் பகவான் கிட்ட தனக்கு ஒரு காரியம் நிறைவேற வேண்டும் என்பதற்காக மிருகவதை செய்யாமல் இருக்கிறானோ, எவன் ஒருவனின் மனதில் எப்பவுமே வர்க்கல கஷேத்திரத்தின் ஜனார்தனன் இருக்கின்றானோ, எவன் ஒருவன் ஒரு பெரிய, இப்போ யோசிச்சு பாருங்களேன், ஆற்றை விட்டு நீங்கள் கிளம்புறேள். ஒருத்தர் சொல்கிறார், என்கிட்ட ஒரு கேஜி தங்கம் இருக்குது, நீங்கள் உபன்யாசத்துக்கு போகிறேளா ஒரு கேஜி தங்கம் எடுத்துக்கிறேளா அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாருன்னு வச்சுங்கோ. எவன் ஒருவன் எனக்கு உபன்யாசம்தான் வேணும், சப்தாகம்தான் வேணும், ஒரு கேஜி தங்கம் வேண்டான்னு சொல்கிறானோ அப்பேற்பட்டவன் வைஷ்ணவன்கிற. இந்த டெஸ்டெல்லாம் நம்ம நாளைக்கெல்லாம் பண்ணி பார்த்தா எப்படி சொல்கிறவரே வருவரோ மாட்டாரோ. இப்போ எனக்கே நீங்கள் ஒரு கேஜி, ஏன்னா நம்ம மனசுங்கிறது மனக்லேஷா, குரங்கு மனம்னு சொல்லுவா இல்லையா, க்ஷணச்சித்தம் க்ஷணப்பித்தம், இதுவா அதுவா, போகலாமா வேண்டாமா, போனால் முழுக்க இருக்கலாமா பாதியில் எழுந்துள்ளாமா, இவ்வளவு சந்தேகங்கள் வருது இல்லையா நமக்கெல்லாம் வச்சா. ஆனால் வைஷ்ணவ தர்மத்தில் அப்படி கிடையாதாம். இப்படி இல்லை, யாருக்கு இருக்கோ அவன்தான் பகவானை தன் மனதில் கொண்டவன். ஹிருதியதி பகவானதாரிதாஸ்தே ஹரிர ஹரிரச ரசி சங்ககதாதரோ வியயாத்மா ததகமக விதாத தர்க்க பின்னம் பவதி கதம் சதி சாந்தகமார்க்கே. சொன்னார், எவன் ஒருவன் பகவானின் நாமாவை சொல்லுகின்றானோ, கமலநயன வாசுதேவ Vishnu தரணிதராச்சுத சங்க சக்கரபாணே பவசரணமிதீர்யயந்தி ஏ வை தியஜ படபூரிதரேண தான பாபம். இதுக்கு யமகீதான்னு பேர். பகவான் வாய்த்திறந்து சொன்ன கீதைக்கு பகவத்கீதான்னு பேர். யமன் பெருமாளுடைய பெருமையை யமதூதாளுக்கு சொன்ன கீதைக்கு யமகீதைன்னு பேரு. உடனே யமதூதாள் கேட்டாளாம், பகவானுடைய நாமாவை சொன்னா இவ்வளவு நல்லது நடக்கும்னு சொல்றேளே, அதுக்கு யாராவது அதிகாரி இருந்தாளான்னு கேட்டாளாம். அப்பதான் சொல்றார், கன்யா கான்யா குப்ஜம் அப்படிங்கிற இடத்துல ஒருத்தன் இருந்தான், அந்தணன், அஜாமிளன்னு பேர். ஒரு பெண்ணை கூடத்தான் வைத்துக்கொண்டு அவளோடு பத்னி ஆக்கல, அவளை வைத்துக்கொண்டு பல புத்திராதிகளை பெத்தெடுத்தான். வயசான காலம், கடைசி பிள்ளைக்கு நாராயணன்னு தப்பி தவறி பேர் வச்சுட்டான். அவ்வளோதான், அவனுக்கு பகவான் மேலே பக்தி கிடையாது, ஏமாத்தி பிழைத்தான், எல்லாம் பண்ணிட்டான். தப்பி தவறி யாரோ சொல்லியிருக்கார், பக்கத்து வீட்டு மாமா சொல்லியிருக்காருங்கிறதுக்காக நாராயணன்னு பேர் வச்சாச்சு. டெத் பெட்ல இருக்கான், சரீரத்தை விட்டு ஆத்மா பிரியணும், திருவித்கரணம் ஆயின்றிருக்கு. திருவித்கரணம்னா என்ன தெரியுமோ? சாஸ்திரம் சொல்றது, நேச்சுரலா ஒருத்தனுடைய சரீரத்திலிருந்து இயற்கை ரீதியாக சரீரத்தை விட்டு ஆத்மா பிரியறதுங்கிறது ஒரு ப்ராசஸ் ஆம். முதல்ல பஞ்ச இந்திரியங்கள் அடங்கிடுமா. காது கேட்டுருக்கு, கண்ணு பார்த்துன்னு இருக்கு, வாய் ருச்சியா இருக்கு, அது க காதெல்லாம் கேட்டுருக்கு, எல்லாம் இப்போ இருக்கு. ஆனால் அந்த சமயத்தில் அடங்கி போயிடுமா. நாக்குக்கு எதுவுமே வேண்டான்னு தோணுமா, கண்ணு கொஞ்சம் பார்க்கறது குறைஞ்சுட்டே வருமா, காது கேட்கறது நின்று போயிடுமா. அத்திம்பேர் நான் யாருன்னு தெரியறதா, பதிலே சொல்ல மாட்டார். ஏன்னா காது அடங்கி போயிடுத்து. பஞ்சபூதங்கள் அடங்கிடும், புத்தி அடங்கிடும், மனசு அடங்கிடும், அகங்காராதிகள் போயிடும், எல்லாம் லீனிச்சு இப்ப ஆத்மா சரீரத்தை விட்டு வெளியே வரணும். பெரிய சரீரம், நவத்வாரங்கள் இருக்குன்னார் ஆழ்வார். ஒன்பது ஓட்டைகள், காது, வாய், மூக்கு, மலஜலம் கழிக்கிற துவாரம், எது வழியா வேணாலும் ஜீவாத்மா வரும். ஆனா தமாத்தூண்டு இருக்கக்கூடிய ஜீவாத்மா வெளியே வரணும்னா திருவித்கரணம்னு ஒன்று ஆகணும். கடை ஆரம்பிக்குமா உடம்பு. அதனால தான் பிராச்சீனத்துல எல்லாரும் என்ன பண்ணுவான்னா, ஒருத்தர் போயின்னு இருக்காரான்னு கேட்டா பெரியவா என்ன பண்ணுவான்னா, கிட்டக்க போய் பாரு, கடையிற சத்தம் கேட்கறதா பாரும்பா. கடையிற சத்தம் கேட்டுடுத்தானே இன்னும் கொஞ்ச நாழியில வாத்தியார் சுவாமியை கூட்டுள்ளான்னு அர்த்தம். ஏன்னா அந்த கடையிற சத்தம் வந்து கொடுத்தனாலே அந்த ஜீவாத்மா வெளியேற வேண்டும். ஒன்று ரத்தமாக பீறிட்டு கொண்டு ஏறலாம், இல்லைன்னா மலஜலம் கழிச்சுட்டே ஏறலாம். அது ரொம்ப பெயின்ஃபுல் ப்ராசஸ் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. அது நமக்கு இப்போ புரியாது, உணரும் போது நமக்கு சொல்ல தெரியாது. புரியுறதா? இது ரெண்டு. இப்போ நமக்கு அது புரியாது. இப்போ ஒருத்தருக்கு திருவித்கரணம் ஆயிட்டு இருக்குன்னா பரவாயில்ல, அன்னைக்கு அவர் உபன்யாசத்தை சொன்னாப்புலயே நடக்கிறதுன்னு அவருக்கு தோணுமா? தெரியாது. அதனால எனக்கும் சரி உங்களுக்கும் சரி இதெல்லாம் ஒரு தியரிட்டிக்கல் நாலேஜ் தான் இல்லையா? சார் வைகுண்டம் எப்படி இருக்குன்னு கேட்டார், நம்மாழ்வார் சொல்லியிருக்கார் இப்படிலாம் இருக்குன்னு. என்ன அவர் பார்த்துட்டு வந்தாரா? அவர் பார்த்துட்டு வந்தார். ஆனால் பொதுவாக சொல்லுவா, விண்டவர் கண்டிலர் கண்டவர் விண்டிலர். போனவா யாரும் திரும்பி வந்துட்டு நன்னா அது சுவாமி வைகுண்டம் தேவையில்லை, அங்கே பவர் கட்டலாம் இல்லை அப்படின்னு யாரும் வந்து சொல்ல போகிறதில்ல. இங்கே இப்படிலாம் பேசின்னு இருக்கவா எல்லாரும் வைகுண்டத்துக்கு போக போறோமான்னு நமக்கு தெரியல. விண்டவர் கண்டிலர் கண்டவர் விண்டிலர். அதனால நாராயணன் அப்படின்னு இவனுக்கு பேர் வச்சார். கடைசி பிள்ளையை பார்த்தா ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா மங்களம் பாடிட்டார், இனிமே புத்திராதிகள் வேண்டாம்னு கடைசி பிள்ளையோட மங்களம் பாடிட்டார். அந்த சிறு பிள்ளை நாராயணனை பார்த்தா ரொம்ப பிடிச்சிருக்கு. சரீரத்தை விட்டு ஆத்மா பிரியணும், வலிக்கிறது, நாராயணா குழந்தை வெளியில விளையாடின்னு இருக்கு சொல்லிட்டு இந்த அஜாமிளன் உயிரை விட்டுட்டார். இப்ப சரீரத்தை விட்டு ஆத்மா வெளியில சூக்ஷ்ம சரீரம் தரிச்சுன்னு போறது. அப்போ யமபட்டாள் ரெண்டு பேர் வந்தா. யமபட்டாளை பார்த்து பயந்துட்டார். ஏன்னா அவள் ட்ரெஸ்ஸே அந்த மாதிரி தான் இருக்கும், சைக்கிள் செயின், சோடா பாட்டில் அப்படின்னு கையில பிளேடு இதெல்லாம் வச்சுருப்பா. பயந்து போயிட்டார் அஜாமிளன். இப்படி திரும்பி பார்த்தா ரெண்டு Vishnu தூதாள் ரொம்ப அழகா பெருமாள் மாதிரி பட்டு வஸ்திரத்தை தரிச்சுன்னு நீலத்தோயத்தை மத்தியஸ்தான ஆச்சரியமான கிரீடங்கள்லாம் தரிச்சுன்னு அவ வந்திருக்கா. பார்த்தா இவா ரெண்டு பேரும் பேசிக்க ஆரம்பிச்சுட்டா. யமதூதாள் சொன்னா, சரி கூட்டுன்னு போறேளா, என்ன சுவாமி இவர் என்ன புண்ணியம் பண்ணார் அப்படின்னு கேட்டார். எல்லா பாவங்கள் தானே பண்ணியிருக்கார். அப்பா அங்க அவ சொன்னாளாம், இல்லை போகும் தருவாயில் நாராயணான்னு ஒரு வாட்டி சொன்னார் இல்லையா, ஐயையே அது அவர் பிள்ளைய கூட்டார், அதெல்லாம் கிடையாது, நாராயணான்னு கூட்டார் இல்லையா, அதனால அவருக்கு வைகுண்டோன்னு விட்டாளாம். அப்பதான் இவருக்கு தெரிஞ்சுதான் இந்த நாமா தெரியாமல் ஒரு தடவை சொன்னதுக்கே எப்படின்னா அந்த பகவானுடைய நாமாவை நான் எவ்வளவு வாட்டி சொல்லியிருக்கணும்னு வருத்தப்பட்டாராம். காரணம் என்னன்னா ஆழ்வார் சொல்றார், நாராயணன் ஒரு குழந்தைக்கு அம்மா பேர் வைக்கிறா இல்லையா, எந்த குழந்தைக்கு ஒரு அம்மா நாராயணன்னு பேர் வைக்கிறாளோ அந்த அம்மா நரகத்துக்கு போக மாட்டாளாம். நாராயணன் என்னும் பெயரை வைத்த பிள்ளைக்கு தன் அன்னை நரகம் புகாழ்னர் ஆழ்வார். அதனால அவ அம்மா, ஏன்னா நம்ம கூட்டுண்டே இருப்போம் இல்லையா, நாராயணா நாராயணான், அந்த பிள்ளைக்கு நாராயணன்னு பேர், அதுக்கு கிடைக்கிற புண்ணியத்தை விட நம்ம கூப்பிடணும். ஆனா அது சுருக்கி கூட்டாதான் கொஞ்சம் ப்ராப்ளம். அது சுருக்கி குறுக்கி சுண்டை காய்ச்சி அதெல்லாம் பண்றோம் இல்லையா. அதோடு சொல்லாமல் நாராயண கூப்பிடுறோம் இல்லையா, அந்த அன்னை நரகம் புகாழ்னர். அப்பேற்பட்ட அப்பேற்பட்ட அவனுக்கு இந்த அஜாமிளனுக்கு தெரியவர்தான் பகவான் கிட்ட பக்தியோட இருக்கணும்னு.